வானல மரத்துல வாழை யாருக்கா தெரியும்?
சார், இது விவசாயத்தை பற்றி சொல்ல போகிறீங்களா?
ஆ, தேவைப்படும்.
சொல்லுங்க.
இது யாருக்கா தெரியும்?
சரிங்க. ஏலக்காய் செடி, ஏலக்காய் அப்படிங்க காட்டுங்க.
உன் ஆ
ஏலக்காய் அப்படிங்க காட்டுங்க. அது ஏலக்காய் இல்லைங்க, ஏலக்காய் அங்கே இருக்குங்க.
யாரு
போங்க, ஏலக்காய் உள்ளே இருக்கு.
சொல்லையா?
ஆ, அந்த இருக்குல்ல ஏலக்காய், அந்த இருக்குல்ல காய். காய் எங்கே இருக்கு?
காய் காய் எழுது.
இந்த இருக்கு பாருங்க ஏலக்காய், அதில் இருக்கு பாருங்க, எடுங்க.
இது
அந்த அந்த ஒரு காய் இருக்கு பாருங்க, அந்த ஒரு காய், ஒரே ஒரு காய் அந்த இருக்கு பாருங்க, பச்சையா இருக்குல்ல, எங்க எடுங்க காட்டுங்க.
ஒரே காய். இதா இதா.
ஓ, இதான் ஏலக்காய், ஏலக்காய்ங்களா?
ஆ
இந்த ஏலக்காய் விவசாயம் எங்கே நடக்குது?
என்ன தத்தனை நீ என்ன நிறுத்துது?
இங்கே தான் நடக்குதா? இடுக்கில இல்லையா?
இருக்கிற இழுத்து
சரி, ஓகேங்க.
இருக்க மாவட்டம்.
சரி, ஓகே ஓகே.
ஆ அல்ல சசிதான் நீ பண்ண.
இது என்னங்க?
இது ரொம்ப சொல்லும்.
எலுமிச்சை பழமா?
ஆமா.
இது விவசாயம் பண்ணுறீங்களா நீங்கள்? இது எப்படிங்க விவசாயம் பண்ணணும்?
எப்படியா?
சரிங்க சரிங்க சரிங்க.
ம்
முள்ளு குத்திரு, வந்துருங்க வந்துருங்க.
வளர்த்தத நீ பண்ண ஐஸ் ஐஸ்.
என்னங்க?
இது ஐஸ்.
ஐஸ் இல்லை, வெண்ணிலா கொடி.
ஆ வண்டியா கொடி.
இது என்ன பண்ணுங்க, என்னங்க பண்ண போறீங்க?
என்ன பண்ண போறோம்னா மேலே போடா.
நட போகிறோம்.
நட போறீங்களா?
ஆமா.
இதெல்லாம் எங்கங்க உங்க தோட்டமா?
ஆமா.
சரிங்க சரிங்க, தேங்க்யூங்க.
Thank you.
வணக்கங்க.
அடுத்தது வாழைப்பழம் இது.
வாழைப்பழங்களா?
ஆ வாழைப்பழம்.
சரி சரிங்க சரிங்க சரிங்க. காய் எங்க இருக்குங்க? வாழைக்காய் எங்க இருக்குங்க? அங்க பாருங்க,
அது இதுக்கு பெருசு.
அதான் பெருசுங்களா? அது என்னங்க?
அதான்.
ஆ,
அது வாழை வாழை வாழைக்காய்.
வாழை வாழைக்காய்ங்களா? தாய் ஆ, பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க, அந்த பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க.
அது உள்ள எடுத்து பாருல அது பாரு, வாழை வாழை.
ஆ, வாழைக்காய். ஓகே ஓகேங்க, தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
தேம்புன.
வணக்கங்க. இது என்னங்க?
இது தேம்பு.
இதான் சேமுங்களா?
ஆமா.
ஓகே ஓகேங்க, தேங்க்யூங்க தேங்க்யூங்க. வணக்கங்க.
பழத்துல இது மேலாது.
மிளகுங்களா?
ஆமா.
ஓ, இதுதான் மிளகுங்களா?
ஆமா.
ஓகேங்க, இதுதான் மிளகு மிளகு.
அமிச்சு பண்ண அமிச்சு. ஆமா.
ஓகேங்க, தேங்க்யூங்க.
Thank you.
வணக்கங்க.
அடுத்தது இதா.
இது என்னங்க? ஆ,
இது காப்பி பண்ண.
ஓ, இதுதான் காப்பிங்களா?
ஆமா.
தேங்க்யூங்க தேங்க்யூங்க.
ஆ.